அந்த காலத்தில் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா பக்கத்தில் சந்திராதி நதிக்கரையில் பாண்டுரங்கனுக்கு ஒரு கோயில் உண்டு, பெரிய கோயில் உண்டு. விட் விட்டலாபுரம் எங்கன்னு அது அந்த ஊர் விட்டலா விட்டல் நகர். அவருக்கு அம்மா அந்த அம் ரங்கன் பேரும் விட்டல், விட்டல் தான் பேர். அந்த மாதிரி அந்த அப்போ திருநெல்வேலியில் ஒரு மன்னன் ஆண்டு வந்தார். அவர் அந்த அந்த அவர் ராயர் ராயர் தெலுங்கு நாயர் ராயர் சேர்ந்தவர். அவருக்கு முறப்ப நாட தலைநகராச்சு ஆண்டும்போது அந்த ப மகா மகாராஷ்டிரா இருக்க பண்டரிபுரம் மாதிரி நம்மளும் இங்கே ஒரு கோயிலை கட்டணும், அங்கே சந்திராவதி நதிக்கரை கட்டின மாதிரி தாமிரபரணி கரையிலையும் நம்ம ஒரு கோயிலை கட்டணுங்கிற ரொம்ப ஆசை அவருக்கு. அதனால ரொம்ப அதாவது அந்த பாண்டுரங்கனை வச்சு பஜனை பண்ணி யாகம் வளர்த்து ரொம்ப பூஜை பண்ணி அப்படியே ரொம்ப தவம் இருக்க மாதிரி இருக்கிறாரு. அப்புறம் எப்படியா அந்த அந்த கோயில் மாதிரி இங்கே ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னாலும் அவர் வருஷம் அந்த பாண்டுரங்க விசேஷ நாளைக்கு போயிடுவார், அந்த மகாராஷ்டிரத்துக்கு போயிடுவார். இப்போ நம்ம அங்கேயே போய் போய் ஒரு போய் கஷ்டமாக இருக்குது, இங்கேயே அதை நம்ம கொண்டு வந்து பண்ணால் நல்லா இருக்கும், பா கோயில் கட்டி கும்பிடணும்னு ஆசைப்படுறதுனால அவர் அவர் ரொம்ப அதுக்காக தவம் இருந்தோன்னா அந்த பாண்டுரங்கனே அவர் மனசை கனவுல தோன்றி தாமிரபரணிக்கு நதிக்கரையில் ஒரு இடத்துல போனால் ஒரு நதியில் ஒரு எலுமிச்சம்பழம் அப்படியே அந்த இடத்த சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துக்கு நேரே போ போய் அதை நேரம் அந்த இடத்துக்கு நேரம் தோ நீங்கள் போனோடனே அந்த அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த இடத்துக்கு நேராக நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னா என்னுடைய விக்கிரகம் அங்கே கிடைக்கும். அந்த விக்கிரகத்தை எடுக்கும்போது தலைக்கு மேலே ஒரு கருடன் வந்து மூணு தடவை வட்டம் போடுவார். வட்டம் போட்டு அந்த கருடன் எந்த திசையில் போகுதோ அந்த திசையில் போய் அது எங்கே மறையுதோ அந்த இடத்துல நீங்கள் என்ன வச்சு அந்த விக்கிரகத்தை வச்சு கோயில் கட்டுங்க, கட்டு பா கட்டு மண்ணான்னு சொல்லிட்டு மறைஞ்சிடும், சத்தம் கேட்காது. உடனே ஒரு காலையிலே சண்டே எழுந்திரிச்சு அந்த மன்னர் என்ன பண்ணார், எல்லாரும் ராயர் மன்னர் என்ன பண்ணார், எல்லாரும் கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு பாண்டுரங்கன் கனவுல வந்தார், இந்த மாதிரி தாமிரபரணி ஆற்றுல போய் பார்க்கணும்னு சொல்லி போய் ஆத்தோ ஆத்தோரமாக போய் அது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் செய்துங்கநல்லூர் முறப்ப நாடுன்னு சொல்லி தலைவராக இருக்காங்க. செய்துங்கநல்லூர் ஊரில் தான் அந்த தாமிரபரணி ஆடு ஓட இடத்துல போயிடறாங்க. போய் பார்த்தா அதே மாதிரி நடு அந்த ஆற்றுல ஒரு ஒரு எலுமிச்சம் அப்படியே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. மாறினா நேரே போகணும்ல, ஆனால் அந்த எலுமிச்சம்பழம் என்ன பண்ணுது, அந்த இடத்தையே அப்படியே சுற்றி சுற்றி வந்து குழி மாதிரி வந்து சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. உடனே ராஜா உடனே அந்த தான் போய் அந்த எலுமிச்சம்பழம் எடுக்கிறாரு. எடுத்த உடனே அதை எடுத்துட்டு அப்போ மேலே பார்த்தா ஒரு கருடன் வந்து அந்த இடத்த அப்படியே வட்டம் போடுது. உடனே ராஜா சொல்கிறாரு, என் கனவுல அந்த மாதிரியே கருடன் வந்து வட்டம் போடுறாரு. அது இப்போ கருடன் அப்படியே தென் திசை நோக்கி அப்படியே பறக்குது. உடனே அவன் ராஜாவும் அந்த படைகளும் அது போகிற திசையில் அப்படியே போகிறாங்க. போய் ஒரு இடத்துல போய் நாட்டார் குளம்னு ஒரு இடம் ஆகுது. அந்த இடத்துல வந்தோன்னா அந்த கருடன் மறைஞ்சு போயிடுது. மறைஞ்சு போனோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அந்த இடத்துல அந்த அந்த தோன்ற இடத்துல விக்கிரம் கிடச்சி, பாண்டியன் விக்கிரம் கிடச்சில விட்டல் ரங்க பா பாண்டுரங்க விக்கிரம் அந்த சிலையை கொண்டுட்டு அந்த ஊர்லேயே பெரிய கோயில், அதாவது மகாராஷ்டிரத்தில் பாண்டுரங்கன் கோயில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஒரு கோயிலை கட்டி அந்த ஊருக்கு விட்டலாபுரம் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அந்த ஊரில் கோயில் எப்படி காலை வணக்கம் அனுஷ்டானம் செய்கிறாங்களோ பூஜை பண்ணுறாங்களோ அதே மாதிரி இதெல்லாம் இங்கேயும் செய்கிறாரு. அப்போ இவர் அந்த கோயிலும் பிரமாண்டமாக கட்டுறாரு. கட்டிட்டு அந்த பூஜையெல்லாம் செய்யும்போது அந்த இறைவனுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு நாள் அவர் திருப்பி மாறு கனவுல வந்து, நீ ரொம்ப நல்லா சிறப்பாக என்னை கொண்டாடுற, உனக்கு நான் ஏதாவது உனக்கு என்ன வேணும்னு கேட்குறேன். எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஆனால் உன்னை கும்பிட வர்றவங்கள நல்ல ஆயுசும் சந்தோஷத்தையும் எல்லா சக்தியும் அவங்களுக்கு வேண்டிய நியாயமாக நடக்கிற மனசையும் கொடு, அவங்களுக்கு தப்பு தாண்டா செய்யாமல் நேர்மையானவங்களா இருக்கிற மாதிரி மனசையும் கொடுன்னு சொல்லி மக்களுக்காக வேண்டுறாரு. உடனே அப்போ இறைவன் சொல்லுவார், நீ உனக்காக வேண்டாமல் மக்களுக்காக வேண்டதுனால உன்னை நான் அந்த இந்த இந்த இடத்துக்கு வர்றவங்க எல்லாம் நல்ல எவ்வளோ கெட்டவனாக இருந்தாலும் நல்லவனாகவும் நல்லதே நினைக்கிறவனா மாறிடுவான் அப்படின்னு சொல்லி அவருக்கு வரம் கொடுக்குறாரு. இப்பவும் அந்த கோயில் வந்து அந்த சே திருநெல்வேலியில் செய்துநல்லூர் பக்கத்தில் விட்டலாபுரம் ஊரில் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலோட சிற்பங்கள்லாம் அந்த ரொம்ப பழைய காலத்து சிற்பங்கள், அழகழகான சிற்பம் செதுப்பி வைப்பாங்க. அந்த அந்த எதை நினச்சி எவ்வளோ வேதனையாக போனாலும் அங்கே போனால் ஒரு மன நிம்மதியும் ஒரு மன திருப்தியும் செல்வத்தை பெ பெரும் பெருமையான பெருந்தன்மையான ஒரு நல்ல வாழ்க்கையும் கிடைக்குங்கிறது மக்கள் இப்பவும் அந்த பண்டை மகாரா அந்த பாண்டுரங்கன் மகாராஷ்டிராவுக்கு போகிற மாதிரி அந்த விட்டலாபுரத்துக்கும் வராங்க. இதே இந்த பண்ட இந்த விட்டலாபுரத்துக்கு அந்த அவங்க வடக்கில் உள்ள துக்காராம், பண்டி ராம்ஜி எல்லாமே வந்து அவங்க அவங்களுடைய மூதாதையர் கும்பிட வந்து வாட்டுக்கு எல்லாம் வந்து இங்கேயும் வந்து கும்ப கும்பிட்டதாக தெரியுது.